ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் இந்த மாதிரி ஒரு சிலருக்கு வந்து இந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கும். இது வந்து எவ்வளோ வந்து வாஷ் பண்ணாலும் சரி, இல்லை ஏதாவது வந்து கொஞ்சமாக ஏதாவது ஒரு டென்ஷன் மாதிரி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வர ஆரம்பிச்சிரும். இதுக்கு நிறைய காரணம் இருக்கலாம். ஒரு சில காரணம் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் மென்டலாக வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் கூட இந்த மாதிரியெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். இது நம்ம ரொம்ப ஈஸியாக சரி பண்ணுறதுக்கான ரெமெடி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை இந்த ரெமடியை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு இடத்துல உடம்புல சின்ன இடத்துல அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த எரிச்சலோ எந்த நமைச்சலோ இல்லை அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ரெண்டு பலாப்பழ மரத்தில் இருக்க இலை, இந்த இலை வந்து நல்லா பழுத்து இருக்கணும் மரத்துலேயே. அதை எடுத்து அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு நல்லா சூடான அப்புறமா அதில் இந்த ரெண்டு இலையை போட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு இரும்பு கடாயோ இல்லை இரும்பு தவாவோ யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து இப்படி போட்டோம்னா சூடாக இருக்கிற கடாயில் இந்த மாதிரி நல்லா வந்து வந்துடும். அதுக்கப்புறம் இதை நல்லா வந்து பவுடர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து நல்லா ப ஒரு கருப்பு கலரில் வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி ஆன அப்புறமா இதை அப்படியே கையில் வச்சு நல்லா நசுக்கிட்டு இதில் கேஸ்டர் ஆயில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதாவது இந்த மாதிரியே எண்ணெய், அதாவது இந்த மாதிரி கொட்டையிலேருந்து எடுப்பாங்க இல்லையா, முத்து செடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எண்ணெய் தான் கேஸ்டர் ஆயில் அப்படின்னு சொன்னான்னா எல்லா கடையிலுக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். விளக்கெண்ணெய்னும் சொல்லுவாங்க ஒரு சிலர் வந்து. கண்டிப்பாக வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பஞ்சு எடுத்துக்கோங்க. பஞ்சு எடுத்து நம்ம இந்த மிக்சிங் வந்து எப்படி ரெடி பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த பவுடரோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கேஸ்டர் ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை பஞ்சில் தொட்டு உடம்புல அந்த எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு நைட்டில் அப்படியே விட்டுட்டு அடுத்த நாள் வந்து நம்ம சோப்பு போட்டு வாஷ் பண்ணிடலாம். தினமும் இதே மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப சீக்கிரமே சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நேச்சுரல் ரெமெடினால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. அதோட பர்மனெண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.